கண்களை மூடி பக்தியோடு செபிப்போம். அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கிறவரே, வாழ்வு கொடுக்கிற இறைவா, உம்மீது கொண்ட நம்பிக்கையினால் விசுவாசத்தினால் எங்கள் வாழ்வில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறது. அற்புதங்கள் அதிசயங்களுக்காக உம்மீது நாங்கள் விசுவாசம் கொள்ளவில்லை ஆண்டவரே. உம்மீது விசுவாசம் கொண்டிருப்பதனால் எங்கள் வாழ்வில் நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் அற்புத அதிசயங்களும் புதுமைகளும் நடக்கின்றன. உம்மை நம்பிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுடைய உள்ளத்தில் அன்பு, அமைதி, சமாதானத்தை தந்தருளும். இந்த இறைவார்த்தை என் வாழ்க்கையை மாற்றாதா? இந்த இறைவார்த்தை என் வாழ்க்கையை பண்படுத்தாதா? என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராதா என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையும் ஆண்டவரே உம் திருப்பாதம் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. அந்த குடும்பத்தின் கஷ்டத்தை, துன்ப துயரங்களை, வேதனை வலிகளை, உடலில் இருக்கிற பிரச்சனைகளை நீரே அறிந்துள்ள தேவனாக இருக்கிறீர். எனவே அவரவர்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து உமக்கு என்றும் அவர்கள் சாட்சியாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.